இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நற்செய்தி வாசிக்க வாசிக்க உண்மையாக கிறிஸ்துவ பின்பற்றுறவங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த நற்செய்தி நான் வாசித்துக்கிட்டே இருந்தேன், ரைட்டா? சும்மா கோயிலுக்கு வந்துட்டு போகக்கூடியவங்களும் கிறிஸ்தவங்க தான், அதில் மாற்று கருத்து இல்லை, சரிங்களா? ஆண்டவரே ஆண்டவரேன்னு கும்பிடுறதும் கிறிஸ்தவம் தான். ஆனால் உண்மையான கிறிஸ்துவம் வேற. இந்த நற்செய்தி நீங்கள் கேட்டீங்கன்னா நேற்று வாசித்திருக்கணும் நியாயப்படி. ஏன்னா வீட்டில் முந்தின நாள் வர்றதுக்கு முன்னாடி அந்த நற்செய்தியை வாசித்துட்டு வர்றது ரொம்ப நல்ல விஷயம். இதை கேட்கும்போது எப்படி இருக்குது? ஒன்றுமே இல்லை, நான் ஃபீலிங்கே இல்லை. எப்பவும் கேட்குறது தானே ஃபாதர், ஒரு ஃபீலிங்கும் கிடையாது ஃபாதர். எனக்கெல்லாம் உண்மையிலே இந்த நற்செய்தியை வாசிக்கும் பொழுது அவ்வளோ ஷாக்காக இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வாழ முடியுமா? இதெல்லாம் சாத்தியமே இல்லாத விஷயம். சாத்தியமே இல்லைன்னா 1% கூட சாத்தியம் இல்லை. மறுபடியும் ரிவைஸ் பண்ணலாமா? நான் மறுபடியும் சொல்கிறேன். இன்றைக்கி ஆண்டவர் நற்செய்தியில் என்னென்ன சொல்கிறாருன்னு சுருக்கமாக சொல்கிறேன் பாருங்களேன். உங்கள் பகைவரிடம் அன்பு செலுத்துங்க, உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள். யாரெல்லாம் உங்களை பார்த்து நாசமாக போகணும்னு சொல்கிறாங்களோ அவங்கள பார்த்து நீங்கள் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லுங்கள். உங்களை யாரெல்லாம் இகழ்ந்து பேசுகிறாங்களோ அவங்களுக்காக ஆண்டவரே இவங்க எல்லாத்தையும் காப்பாற்றுங்க அப்படின்னு வேண்டுங்க. ஒரு கன்னத்தில் அரைஞ்சா மறு கன்னத்தையும் காட்டுங்க. உங்களுடைய பொருட்களை உங்களிடம் எடுத்துக்கொள்ள விரும்புவார் என்றால் இருக்கிறதையும் சேர்த்து கொடுங்க. கடன் கொடுக்கும் பொழுது அவங்க திருப்பி தருவாங்கன்னு நினச்சி யாருமே என்ன செய்யாதீங்க, கடன் கொடுக்காதீங்க. யாரெல்லாம் உங்களை வெறுக்கிறாங்களோ அவங்கள பார்த்து பார்த்து அன்பு செய்யுங்க. பகைவரிடமும் அன்பு செலுத்துங்கள். பகைவர்களுக்கு என்ன செய்யணுமா? நீங்க நன்மை செய்யுங்க. குற்றவாளி என அடுத்தவங்களை பார்த்து தீர்ப்பு கொடுக்காதீங்க. மற்றவங்களை பார்த்து கண்டனம் செய்யாதீங்க. எவ்வளவு மன்னிக்க முடியுமோ அவ்வளவு மன்னிங்க. இதெல்லாம் பைத்தியகாரத்தனமாக இருக்கு. ஏன்னா இதெல்லாம் செய்ய முடியுமா நம்மளால? செஞ்சாதான் நீங்க யாரு? கிறிஸ்தவங்க. செய்ய முடியுமாங்கிற கேள்வி இருக்குது, ரைட்? ஆனால் செஞ்சாதான் நாமெல்லாம் கிறிஸ்தவங்களை தவிர இந்த ஆலயத்துக்கு வர்றதுனால நாமெல்லாம் எதாவது மாறிட முடியாது. யாரா? கிறிஸ்தவங்களா மாறிட முடியாது. உங்களுக்கு வேணா நீங்கள் திருப்தி பட்டிருக்கலாம். ஆகா நான் ஆலயத்துக்கு வந்துட்டேன், ஆண்டவருக்கு என்னைய பிடிக்கும் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே திருப்தி வேணா பட்டுக்கொள்ளலாம். ஆனால் கடவுளுக்கு உகந்தவங்களா இந்த நீங்கள் ஆலயத்துக்கு வர்றது உங்களை மாற்றாது. இன்னைக்கு சொல்லப்பட்ட விஷயத்தை முயற்சி செய்து பார்க்கிறவங்க தான் கடவுளுக்கு உகந்தவங்களா மாற முடியும். தோத்து போகலாம். நான் முயற்சியே எடுக்க மாட்டேன் உட்கார்ந்துட்டு இருப்பேன் பாருங்க, அது அல்ல கிறிஸ்தவம். நான் முயற்சி பண்ணுவேன், ஆனால் நான் தோத்து போகிறேன், அது ஃபைன்.
அதனால தான் நான் இன்றைக்கு உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன், கிறிஸ்தவர்கள் வித்தியாசமானவர்கள். ஒட்டு மொத்தமாக நான் சுருக்கிறேன், ஏன்னா ஒவ்வொன்றா விளக்கணும்னா ஒவ்வொன்றுக்கும் நேரம் பிடிக்கும். நான் இந்த ஒட்டு மொத்தமாக நான் என்ன விளக்க விரும்புகிறேன் அப்படின்னா, கிறிஸ்தவர்களாகிய நாம வேற மாதிரி. ஒரு பாட்டு உண்டு இல்லைன்னா, நாங்கள் வேற மாதிரி ப்ரோ, அவர் வேற மாதிரி இருக்கார். ஏன்னா அவர் பாட்டு பாடி அவர் வேற மாதிரி இருந்துட்டு போறாரு, ரைட். ஆனால் நாம வேற மாதிரி வாழ்க்கை வாழ்றதுக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்தவர்களாகிய நாம வேற மாதிரி இருக்கிறோமா? எதிரியா வேற மாதிரி இருக்கீங்களா நீங்க? சரி, நாம இப்படி சொல்லக்கூடாது. நாம எதிரியா வேற மாதிரி இருக்கிறோமா? இருக்கோம். எதுல? கோயில் கட்டுறதுல நம்ம வேற மாதிரி. 3 கோடி, 4 கோடி, 5 கோடி, 10 கோடிக்கெல்லாம் போக போகுது இன்னும் கொஞ்ச நாள்ல. கோயில் கட்டுறதுல டிசைன் டிசைனா கட்டுறதுல நம்ம வேற மாதிரி. வழிபாடு நடத்துறதுல நாம வேற மாதிரி. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வழிபாடு நடத்துகிறோம். ஏன்னா நானும் தான், மாற்றுக்கிறதே கிடையாது. வித்தியாசமா அதுல எதையாவது புதுமையை புகுத்தி வித்தியாசமா வழிபாடு நடத்துறதுல நாம வேற மாதிரி. திருவிழா கொண்டாடுறதுல நம்ம வேற மாதிரி. உண்மையாவே ஏன்னா திருவிழா கொண்டாடுறதுல அதுமாதிரி கோயிலுக்கு வரும் பொழுது நம்ம ட்ரெஸ் போட்டு வருவோம் பாருங்க, அதுல வேற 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 மாதிரி. ஏன்னா நம்ம வேற மாதிரி இருக்கணும் நிறைய விஷயத்துல. பைபிள் கவர் போடுறதுல வேற மாதிரி, வித்தியாசமான கவர், அட்ராக்டிவா பைபிளை டிசைன் டிசைனா கொண்டு வர்றதுல வேற மாதிரி. ஆனா வாழ்க்கை மட்டும் அதே மாதிரி. ஆனா ஆண்டவர் விரும்புறது எதை தான்? வேற மாதிரியான வாழ்க்கை. நம்ம அதை மட்டும் முயற்சி எடுக்கவே மாட்டுக்கிறோம். மற்ற எல்லாத்தையும் முயற்சி எடுக்கிறோம். ஏன்னா வித்தியாசமா செய்யறதுக்காக மற்ற எல்லாத்தையும் முயற்சி பண்றோம். ஆனா நான் வாழக்கூடிய என்னுடைய சமூகத்துல நான் வேற மாதிரி வாழ்றதுக்கு ஏன் முயற்சி எடுக்கிறது இல்லை? ஆனா மறுபடியும் சொல்றேன், நீங்க வேற மாதிரி வாழ்ற பொழுது அடி மேல அடி வந்து உங்களுக்கு என்ன செய்யும்? விழுந்துகிட்டே இருக்கும். அது விழும், அதுல மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா ஆண்டவர் சொல்றாங்க, யார் என்னுடைய சீடர் என்றால் தன்னுடைய சிலுவை அவன் சுமந்து கொண்டு என்னை பின்பற்றுகிறானோ அவன்தான் என்னுடைய சீடரா இருக்க முடியும். ரொம்ப வேடிக்கையானது என்னன்னா, ஆண்டவர் சொல்றாரு, கடன் கொடுக்கும்போது திரும்ப வரும்னு நினைச்சு கொடுத்துறாத. கடன் கொடுத்த ஆட்கள்லாம் மனசுல வச்சுக்கொள்ளுங்க, திட்டுவிய மனசுக்குள்ளே, இந்த சாமியார் காலையிலே இப்படி சொல்றாரே. ஒருத்தன் உங்க பொருளை எடுக்கணும்னு நினைச்சானா என்ன செய்யணுமா? என்ன செய்யணுமா? இருக்கிறதை சேர்த்து கொடுங்கிறார் ஆண்டவர். ஒருத்தர் உங்களை பார்த்து நாசமா போனா, எப்பா நீ நல்லாரப்பா, நான் நாசமா போயிட்டு போறேன், இல்லை சாத்தியமே இல்லைனா. ஆனா அதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. அதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. வித்தியாசமா வாழுங்க. நீங்க வாழக்கூடிய சமூகத்துல நம்மளை பார்த்து சொல்லணும், இவங்க ரொம்ப வித்தியாசமா இருக்கிறாங்களே, இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப வித்தியாசமா இருக்குதே. நம்மளை பார்த்து யாராவது சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களை பார்த்து யாராவது சொல்லுவாங்க அப்படின்னா நீங்கள் பேறு பெற்றவர்கள்.
உங்களுக்கு விண்ணகம் திறந்திருக்கிறது. நேற்று ஒரு சின்ன நிகழ்வு நடந்துச்சு. ஏன்னா சின்ன விஷயம்தான், அது ரொம்ப பெருமை சொல்றதுக்காக இல்லை, சின்ன விஷயம். நான் எங்கே போனாலும் மனசுக்குள்ளே இந்த எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். நேற்று டீ குடிக்க போனேன் ஒரு ஹோட்டலில் இல்லை கடை, சாலையோர கடையில் தான். அப்போ டீ குடிச்சிட்டு இருந்தோம் நண்பர்களோட, நிறைய பேர் வந்தாங்க. எல்லாருமே நின்று டீ குடிச்சிட்டு இருந்தோம். அப்போ ஒரு அப்பா வந்தாங்க, எல்லார்ட்டையும் தர்மம் கேட்டாங்க. ஒரு சில பேர் தர்மம் கொடுத்தாங்க, ஒரு சில பேர் தர்மம் கொடுக்கல. நான் என்ன பண்ணேன், எனக்குள்ள ஒரு எண்ணம் ஓடிச்சு அந்த நேரத்தில். உண்மையாகவே நம்ம டீ குடிக்க வந்திருக்கிறோம், டீ கடைக்கு டீ குடிக்கணும்னு ஒரு ஆசையாக இருக்குது, ஒரு வடை சாப்பிடணும் போல் இருக்குது. இது ரெண்டையும் சாப்பிடும்போது ஒரு சந்தோஷம் எனக்குள்ளே ஏற்படுகிறது. அப்போ இந்த அப்பா இந்த டீ கடைக்கு வந்திருப்பாங்கன்னா அவங்களுக்கு என்னதான் எண்ணம் ஓடி இருக்கும் இப்போ, சரி நம்மளும் ஒரு டீ குடித்தா நல்லா இருக்குமே, ஒரு வடை சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படிங்கிற எண்ணம் அந்த அப்பாவுக்குள்ளே, வயதான அப்பாவுக்குள்ளே ஓடி இருக்கும். இந்த எண்ணம் எனக்குள்ளே வந்துச்சு. உடனே நான் என்ன பண்ணேன், அப்பா உங்களுக்கு டீ குடிக்கணும்னு ஆசையாக இருக்குதான்னு கேட்டேன். ஆமாம் தம்பி அப்படின்னாங்க. சுகர் போடாமல் வாங்கித்தாங்க அப்படின்னாங்க. உடனே போனேன், ஒரு சுகர் போடாமல் ஒரு டீ வடையும் வாங்கி கொடுத்தேன். ஒரு சேரை அந்த அப்பா தொடச்சாங்க. ஏன்னா எல்லாரும் போல் தொடச்சால உட்காந்துட்டு அவங்க டீயும் வடையும் சாப்பிட்றத பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. மற்றவங்களாம் வித்தியாசமாக பார்க்குறான் நம்மளை. இதுதான் கிறிஸ்தவம். நான் என்ன விரும்புகிறேனோ அதே சந்தோஷம்தான் யார்கிட்டையும் இருக்கும், அடுத்தவனுக்கும் இருக்கும். நான் எதெல்லாம் என் வாழ்க்கையில் என்னெல்லாம் எனக்கு நடக்கும்னு நினைக்கிறேனோ அது எனக்கு எதுக்கு இருக்கிறவனுக்கும் விருப்பமாக இருக்கும். அதை யார் செய்கிறாங்களோ அவங்க தான் கிறிஸ்தவங்க. அதை இந்த உலகத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வேற மாதிரி இருப்பீங்க. இன்னைக்கு ஆண்டவர் அதை தான் சொல்கிறாங்க, வேற மாதிரியான வாழ்க்கையை நீங்கள் வாழணுங்கிறாங்க. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.